வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புட்டின் போர் நிறுத்தத்தை விரும்பவில்லை, மக்களை தொடர்ந்து கொன்று குவிப்பதாக மக்ரோன் சீற்றம். ஸ்பெயினில் புதிய தொலைதூர வேலை விதிகள் அமல், ஊழியர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு. ஐரோப்பாவில் டெஸ்லா சுய ஓட்டுநர் கார்கள் நெதர்லாந்தில் சோதனை, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அனுமதி. உக்ரைன் ட்ரோன்கள் மொஸ்கோவை நோக்கி பறந்தன, உக்ரைனின் தாக்குதல் அதிகரிப்பு. பிரித்தானியாவில் அதிகரிக்கும் புரோஸ்டேட் புற்றுநோய். வட அயர்லாந்தில் இளவரசர் ஆண்ட்ரூ வே சாலை பெயரை மாற்ற நடவடிக்கை. கிறிஸ்துமஸ் பண்டிகை செலவை குறைக்க சுவிஸ் மக்கள் முடிவு. இனி விரிவான செய்திகள். புட்டின் போர் நிறுத்தத்தை விரும்பவில்லை, மக்களை தொடர்ந்து கொன்று குவிப்பதாக மக்ரோன் சீற்றம். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் போர் நிறுத்தத்தை விரும்பவில்லை எனவும் அவர் பொதுமக்களை கொன்று குவிக்கிறார் எனவும் மிகவும் சீற்றத்துடன் ஜனாதிபதி மக்ரோன் தெரிவித்துள்ளார். அவருக்கு உண்மையில் போர் நிறுத்தம் தேவை என்றால் அதனை உடனடியாகவே அவரால் நிறுத்த முடியும். ஆனால் அவர் பொதுமக்களை கொல்வதை தொடர்கிறார். அவர் எரிசக்தி மற்றும் மின் வளங்கள் உள்கட்டமைப்பை முற்றாக அழித்து மக்களை குளிர் மற்றும் இருளில் ஆழ்த்துகிறார் என ஜனாதிபதி மக்ரோன் தெரிவித்தார். சமாதானம் போர் நிறுத்தத்தில்தான் தொடங்குகிறது எனவும் அவர் மிக ஆக்ரோஷமாக தெரிவித்தார். அதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் அமைதிக்கான திட்டம் ஒரு மிகச்சரியான படி, ஆனால் கீவ் நகரம் சரணடைவது போன்ற ஒரு அமைதியையோ சமாதானத்தையோ விரும்பவில்லை எனவும் மக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். ஸ்பெயினில் புதிய தொலைதூர வேலை விதிகள் அமுல், ஊழியர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு. ஸ்பெயினில் தொலைதூர வேலை முறைக்கான புதிய சட்டம் அமுலுக்கு வந்துள்ளது. ஒரு பணியாளர் மூன்று மாதங்களில் முப்பது சதவீத நேரமாவது வீட்டிலிருந்து வேலை செய்தால் அவர் தொலைதூர வேலை சட்டத்தின் கீழ் வருவார் என வரையறுக்கப்பட்டுள்ளது. ஊழியருக்கும் நிறுவனத்திற்கும் இடையே வேலை நேரம், உபகரணங்கள், செலவுகள் ஆகியவை குறித்து எழுத்துப்பூர்வ ஒப்பந்தம் இருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது ஆண்டுதோறும் மறுபரிசீலனை செய்யப்படும். இணையம், மின்சாரம் மற்றும் உபகரணங்களின் பராமரிப்பு உள்ளிட்ட அனைத்து தொலைதூர வேலைக்கான செலவுகளையும் நிறுவனங்களே ஏற்க வேண்டும் என்று சட்டம் வலியுறுத்துகிறது. வேலை முடிந்த பிறகு பணியாளர்கள் பதிலளிக்காமல் இருக்க தொடர்பை துண்டிக்கும் உரிமை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. குடும்ப பொறுப்புகள் உள்ளவர்கள் போன்ற சிறப்பு சூழ்நிலை கொண்டவர்களுக்கு தொலைதூர வேலைக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் எனவும் புதிய விதிகள் கூறுகின்றன. ஐரோப்பாவில் டெஸ்லா சுய ஓட்டுநர் கார்கள் நெதர்லாந்தில் சோதனை, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அனுமதி.
டெஸ்லா நிறுவனத்தின் மேம்பட்ட முழு சுய ஓட்டுநர் மேற்பார்வையிடப்பட்ட தொழில்நுட்பத்தை ஐரோப்பிய ஒன்றியத்தில் அறிமுகப்படுத்த தீவிரமாக முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நெதர்லாந்தின் சாலை அதிகார அமைப்பான ஆர் டி டபிள்யூ முன் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் டெஸ்லா ஒரு முக்கியமான செயல் விளக்கத்தை நடத்த திட்டமிட்டுள்ளது. நெதர்லாந்தின் சாலை அதிகார அமைப்பிலிருந்து அனுமதி கிடைத்தால் இது ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஐரோப்பிய சாலைகளில் சுய ஓட்டுநர் கார்கள் அறிமுகமாக வழிவகுக்கும் என டெஸ்லா நம்புகிறது. முன்னதாக டெஸ்லா பதினேழு நாடுகளில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான கிலோமீட்டர்கள் சோதனை செய்துள்ளது. சுய ஓட்டுநர் மேற்பார்வை தொழில்நுட்பம் மனித ஓட்டுநர்களை விட பத்து மடங்கு பாதுகாப்பானவை என்று தரவுகள் காட்டுகின்றன. இருப்பினும் இந்த தொழில்நுட்பம் மேற்பார்வையிடப்பட்ட அமைப்பு என்பதால் வாகனத்தை இயக்கும் ஓட்டுநர் எப்போதும் விழிப்புடனும் தேவைப்படும் போது ஸ்டீயரிங் வீலை பிடித்தும் இருக்க வேண்டும் என்று ஐரோப்பிய விதிகள் தெளிவாக வலியுறுத்துகின்றன. எனவே இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வரை வாகனத்தில் தூங்குவது போன்ற முழுமையான சுயாட்சி ஐரோப்பாவில் சட்ட விரோதமாகவே இருக்கும். உக்ரைன் ட்ரோன்கள் மொஸ்கோவை நோக்கி பறந்தன. உக்ரைனின் தாக்குதல் அதிகரிப்பு. உக்ரைன் போர்க்களத்தில் பின்னடைவுகளை சந்தித்து வரும் நிலையில் திங்கட்கிழமை ரஷ்ய தலைநகர் மொஸ்கோவை நோக்கி சென்று கொண்டிருந்த குறைந்தது பத்து நீண்ட தூர ட்ரோன்கள் இடைமறித்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக மொஸ்கோ மேயர் செர்ஜி சோபியானின் அறிவித்துள்ளார். இரவு முழுவதும் ரஷ்ய வான் பாதுகாப்பு படைகள் ரஷ்யாவின் பல்வேறு பகுதிகளிலும் அத்துடன் கருங்கடல் மற்றும் அசோவ் கடல் பகுதிகளிலும் தொன்னூற்று மூன்று உக்ரைனிய ஆளில்லா விமானங்களை இடைமறித்துள்ளன. மொஸ்கோ தாக்குதல் முறியடிக்கப்பட்ட நிலையில் டொனஸ்கில் ரஷ்ய படைகள் முன்னேற்றம் கண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே செலன்ஸ்கியின் கூட்டாளிகள் சம்பந்தப்பட்ட பெரிய ஊழல் வழக்கும் உக்ரைன் அரசுக்கு அழுத்தத்தை கொடுக்கிறது. இந்த அழுத்தங்களுக்கு மத்தியில் ரஷ்யாவுக்கு நிலப்பரப்பு சலுகைகள் வழங்குவதை கோரும் ஒரு சமாதான திட்ட வரைவை அமெரிக்கா உக்ரைனிடம் சமர்ப்பித்துள்ளது. இந்த நிபந்தனைகள் குறித்து உக்ரைனின் ஐரோப்பிய ஆதரவாளர்கள் ஆட்சேபனை தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவில் அதிகரிக்கும் புரோஸ்டேட் புற்றுநோய். பிரித்தானியாவில் புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான தேசிய பரிசோதனை திட்டத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் அதிகரித்து வருவதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. ஆண்டுக்கு சுமார் ஐம்பத்தையாயிரம் புதிய நோயாளிகள் பதிவாகுவதாகவும் எட்டு ஆண்டுகளில் ஒருவருக்கு இந்த நோய் இருப்பதாகவும் இது ஆண்களுக்கு மிகவும் பொதுவான புற்றுநோயாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நோயின் தீவிர நிலைப்பகுதிகளில் உள்ளவர்கள் மரணமடையும் அபாயம் அதிகம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அறிகுறிகள் இல்லாத போதிலும் நோய் கண்டறியப்பட்ட இங்கிலாந்து அணியின் கெவின் கிப்பில் போன்றவர்களின் தனிப்பட்ட அனுபவங்கள் குறித்தும் தெரிவிக்கப்படுகிறது.
இதேவேளை அறிகுறிகள் ஏதுமின்றி அவரது புற்றுநோய் பரவி தற்போது அவரின் உயிரை பறிக்கும் நிலையில் உள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து இந்த நோய் குறித்து முன்னாள் பிரதமர்கள் உட்பட நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுகாதார செயலாளருக்கு கடிதம் எழுதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வட அயர்லாந்தில் இளவரசர் ஆண்ட்ரூ வே சாலை பெயரை மாற்ற நடவடிக்கை. வட அயர்லாந்தில் அமைந்துள்ள இளவரசர் ஆண்ட்ரூ வே என்ற சாலையின் பெயரை மாற்றுவது தொடர்பாக உள்ளூர் நிர்வாக மன்றம் தீர்மானித்துள்ளது. மிட் மற்றும் East Antrim Council Andrew Mountbatten Windsor மீதுள்ள பொதுமக்களின் அவமதிப்பு காரணமாகவும் மன்னர் அவரை பொது வாழ்விலிருந்து நீக்கியதாலும் குறித்த உள்ளூர் நிர்வாக மன்றம் இந்த முடிவை ஒருமனதாக எடுத்துள்ளது. இந்த செயல்பாடானது வங்கி விவரங்கள் மற்றும் ஓட்டுநர் உரிமம் போன்ற தனிப்பட்ட ஆவணங்களில் ஏற்படும் மாற்றங்கள் காரணமாக குடியிருப்பாளர்களுக்கு சவால்களை உருவாக்கலாம் என்று கவுன்சில் எச்சரிக்கிறது. கவுன்சிலர்கள் ராணி இரண்டாம் எலிசபெத் போன்ற வேறு ஒரு அரச குடும்பத்தின் உறுப்பினரின் நினைவாக புதிய பெயரை வைக்க முன்மொழிந்துள்ளனர். மேலும் இந்த பெயர் மாற்றத்திற்கான சட்ட ரீதியான செயல்பாடுகள் மற்றும் பொது ஆலோசனைகளை தொடங்க உள்ளனர். கிறிஸ்துமஸ் பண்டிகை செலவை குறைக்க சுவிஸ் மக்கள் முடிவு. கிறிஸ்துமஸ் பண்டிகை செலவை இந்த ஆண்டும் கட்டுப்பாட்டில் வைக்க சுவிஸ் மக்கள் முடிவு செய்துள்ளதாக சமீபத்திய ஆய்வொன்று தெரிவிக்கிறது. ஆய்வமைப்பான ஈவை மற்றும் சுவிஸ் சில்லறை வர்த்தக கூட்டமைப்பு ஆகியவை சமீபத்தில் மேற்கொண்ட ஆய்வொன்றில் கடந்த ஆண்டைப் போலவே இந்த ஆண்டும் கிறிஸ்துமஸ் பண்டிகை செலவை கட்டுப்பாட்டில் வைக்க சுவிஸ் மக்கள் முடிவு செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டு சராசரியாக நுகர்வோர் ஒருவர் கிறிஸ்துமஸ் காலகட்டத்தில் இருநூற்று எண்பத்தி இரண்டு சுவிஸ் பிராங்குகள் செலவு செய்த நிலையில் இந்த ஆண்டும் அதே தொகையையே செலவு செய்ய சுவிஸ் மக்கள் முடிவு செய்துள்ளனர். மக்கள் மிக அதிக அளவில் செலவு செய்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை ஒப்பிடும்போது இது இருபது சதவிகிதம் குறைவாகும். விலைவாசி உயர்வு, மருத்துவ காப்பீடு மற்றும் வாடகைக்கு அதிக செலவு செய்ய வேண்டி இருப்பதாலேயே கிறிஸ்துமஸ் செலவுகளை குறைக்க முடிவு செய்துள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.